தமது மிகுந்த கிருபையின்படி இறங்குவார்.
இறங்குவார்.
ஆமென். அடுத்த வார்த்தை, மனுபுத்திரரை சிறுமையாக்கி.
அவர் மனப்பூர்வமாய்
அவன் மனப்பூர்வம், இவன் கஷ்டப்படணும் அப்படின்னு படுத்தினதல்ல.
சஞ்சலப்படுத்துகிறதில்லை.
கர்த்தர் ஒரு நுகத்தை நம்ம மேல ஏற பண்றாருன்னா அதுக்கு பின்னாக ஒரு பெரிய திட்டம் இருக்கிறது. அதனால அவர் அனுமதிச்சிருக்கிறார். இயேசு இந்த பாத்திரத்தை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கும்படி செய்யும் என்று ஜெபம் பண்ணி முடிச்சிட்டு வரும்போது அந்த பாத்திரத்தை தட்டி விடுறதுக்கு பேதுரு கத்தி எடுத்தான்ல. இப்படி தட்டி விடுற நிறைய பேர் வருவாங்க. நமக்கு அவங்கள தான் ரொம்ப பிடிக்குது. இல்ல பேதுருவே, பட்டயத்தை உரையில போடு. தேவன் தராத விடுதலை யாரு தந்தாலும் யாரு தரணும்னு நினைச்சாலும் அதனுடைய விளைவு என்ன அப்படின்னா மர நுகம் மாறி இரும்பு நுகமாகும். ஆண்டவர்கிட்ட நான் தேடினேன், எனக்கு கிடைக்கல. எனக்கு நான் ஆண்டவர்கிட்ட தேடி கிடைக்காததும் நான் என்ன பார்க்கணும், எங்க இது கட்டாச்சு? ஆமென். பைப்பு டேப் திறந்து பார்க்கிறேன், தண்ணி வரல. உடனே என்ன பண்ணும்? டேங்க்ல தண்ணி இருக்குன்னு தெரியுது, டேப்ல தண்ணி வரல, லைனை தானே சரி பண்ணணும். இந்த சவுல் அதுதானே பண்ணியிருக்கணும். இவன் என்ன பண்றான் தெரியுமா? ஈஸியா எப்படிப்பா நடக்கணும்? அந்த குறி சொல்ற தேசத்தை விட்டு குறி சொல்றவங்கள துரத்துனது யாருதான்? சவுல். கர்த்தரோடு உறவுல இருக்கும்போது குறி சொல்றவங்க யாரும், நாள் பார்க்கிறவங்க, குறி சொல்றவங்க ஒருத்தர் கூட என் எல்லையில இருக்கக்கூடாதுன்னு துரத்துனவன் இவன் தேவனோடு உள்ள உறவு துண்டிக்கப்பட்டாகிவிட்டது. இது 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 பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க மாட்டேங்குது. என்ன பண்ணலாம்? சரி, எல்லாரும் போற ட்ராக்ல நம்மும் போலான்னு சொல்லிட்டு இவன் கொண்டு வரான். அதனாலதான் வேஷம் மாறி போறான். சவுல்னு சொன்னா அவ சொல்ல மாட்டான், எனக்கு தெரியாதுன்னு சொல்லிடுவா. ஏன்னா சவுல் தான் துரத்தி இருக்கிறான். தேவன் தருகிற விடுதலை அது மெய்யான விடுதலை. பதில் இல்லையா? ஏன் வரல எனக்கு பதில்? எல்லாரும் ஜெபம் பண்ணும் போது பதில் கொடுக்குறீங்களே ஆண்டவரே, எல்லாருக்கும் சொப்பனத்தினாலாவது தரிசனத்தினால் ஏதோ ஒரு விதத்துல நீங்க பேசுறீங்களே, கன்ஃபார்ம் பண்றீங்களே ஏதோ ஒரு விதத்துல. இன்னைக்கு ஏன்னா சவுல் வாழ்க்கையில இந்த பதிலை அவன் பார்த்தவன். கழுதையை தேடி போகும்போது கர்த்தர் எல்லாவற்றையும் அடையாளங்களினாலே அவனுக்கு உறுதிப்படுத்துகிறார். ஆனா இன்னைக்கு அது கம்ப்ளீட்டா கட் ஆயிட்டு. அப்படி கட்டானதும் நீ என்ன செய்யணும் சவுலே? நீ வெயிட் பண்ணணும்ல, நீ வெயிட் பண்ணணும்ல, தாவீதை போல அழணும்ல. இப்படி பரிசுத்தாவி என்னை விட்டு எடுத்துடாதீங்க, நீ வெயிட் பண்ணி. இன்னைக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்ல. மெதுவாய் ஓடுகிற சீலோவாமின் தண்ணீரை அசட்டை பண்ணி, சரி அங்க போகும், அவங்க போய் அவங்க போனதும் ஏதாவது ஒண்ணு சொல்லுவாங்க. நமக்கு என்னன்னா யாராவது ஏதாவது ஒண்ணு, என் காது ஏதோ ஒன்றை கேட்க கூடாது. என் காது கர்த்தர் தீர்மானித்ததை மட்டும்தான் கேட்கணும். கர்த்தர் சொன்னதை மட்டும்தான் கேட்கணும்.